அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினிஜுவாலை உன் பேரில் பற்றாது. ஆம் பிரியமானவர்களே, முயற்சியை விட்டு விடாதிருங்கள். ஆங்கிலத்திலே நெவர் கிவ் அப் அப்படி என்று சொல்லுவார்கள். உங்கள் முயற்சியை ஒரு நாளும் விட்டு விலகாதிருங்கள். லக்கை விட்டு விட வேண்டாம். நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள். ஆண்டவர் உங்களுக்கு நியமித்த பாதை மேலான பாதை, ஒரு பரிசுத்தமான பாதை, நித்தியத்தை நோக்கி நடக்கிற அல்லது நித்தியத்தை நோக்கி வழி நடத்துகிற பாதை. இவைகளின்படி நீங்கள் வாழ முயற்சிக்கும் போது பல எதிரான சூழ்நிலைகள் வரும். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியிலே நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. இது ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையாக எடுத்துக்கொண்டாலும் கூட ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையின் அடிப்படை தன்மையை இந்த வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது மேடு பள்ளங்கள் நிறைந்த வாழ்க்கைதான். அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள் எதிர்நோக்க வேண்டி இருக்கும். பரிசுத்தமாய் வாழ்வது என்பது இந்த உலகத்தில் கடினம் என்று சொல்லுவார்கள். உண்மையாய் நீதியாய் வாழ்வது என்பது கஷ்டமான காரியம் என்று சொல்லுவார்கள். ஆனால் நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் சொல்லுகிறார், எதுவும் உன்னை மேற்கொள்ள முடியாது. நீ லக்கை விட்டு விடாதே, உன் முயற்சியை கைவிட்டு விடாதே, லக்கை நோக்கி தொடர்ந்து ஓடு. போராட்டமான சூழ்நிலையாய் இருந்தாலும், நிற்க முடியாது என்கிற நிலைமை உனக்கு காணப்பட்டாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ மூழ்கி போவதும் இல்லை, நீ எரிந்து போவதும் இல்லை. எல்லா உபத்திரவத்திலேயும் தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்த போதுமானவர் என்பதை அறிந்து விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு முன்னேறி செல்லுங்கள் பிரியமானவர்களே. எதிரான சூழ்நிலைகள் தான் வரும். ஆனால் எதிரான சூழ்நிலைகள் உங்களை மேற்கொள்ள முடியாது. தாவீதின் வாழ்க்கையிலே எல்லாமே எதிராய் வந்தது.
அவனுடைய சொந்த பிள்ளை கூட அவனை கொலை செய்ய முயற்சி எடுக்கிறான். என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயும் இருக்கிறீர் என்று சொல்லி தன்னுடைய பாதையை விட்டு விலகாதபடிக்கு தன் பாதையிலே உறுதியாய் ஆண்டவரை பற்றி கொண்டு முன்னேறினான். அவன் மூழ்கி போகவும் இல்லை, எரிந்து போகவும் இல்லை. தேவன் அவனுக்கு வைத்திருந்த மேன்மையை அவன் பெற்றுக்கொண்டான். இந்த காலை வேளையிலே பரிசுத்தமான, நீதியான, உண்மையான, சாட்சியான, பக்தியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு தண்ணீர்கள் போன்ற அக்கினியை போன்ற பிரச்சனைகள் எதிராக நிற்கலாம். விட்டு விடாதிருங்கள். பவுல் சொல்லுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை, எப்படிப்பட்ட சாட்சி. ஆம் பிரியமானவர்களே, எப்பொழுதும் தேவன் நம்மோடு இருக்கிறார். எந்த பிரச்சனைகளின் மத்தியிலும் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த உலக வாழ்க்கையிலே நீங்கள் கர்த்தருடைய பிள்ளையாய், தேவனுடைய பிள்ளையாய் ஜீவிக்க முயற்சி எடுக்கும்போது சில சூழ்நிலைகள் எதிராக வரலாம். அந்த சூழ்நிலைகள் உங்களை மேற்கொண்டு விடாதபடிக்கு தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நீங்கள் மூழ்கி போவதும் இல்லை, நீங்கள் எரிந்து போவதும் இல்லை. ஒரு சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவோடு அக்கினி சூளையில இறங்கி நடந்தது போல தேவன் உங்களோடு இருக்கிறார். அக்கினியின் மணம் கூட உங்கள் சரீரத்தில் வீசாது. உங்கள் சரீரம் பாதுகாக்கப்படும், உங்கள் வாழ்க்கை பாதுகாக்கப்படும். தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, உங்கள் முயற்சியை, உங்கள் லக்கை ஒரு நாளும் விட்டு விடாதிருங்கள். தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, ஆவிக்குரிய ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு எந்த தடை வந்தாலும் அந்த தடைகளில் தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவிக்கிற தேவன் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்கிற நம்பிக்கையும் விசுவாசத்தையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்ததற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் நீதிக்குரிய வாழ்க்கையில் தவறி விடாதபடிக்கு அதை தொடர்ந்து முன் செல்ல ஆண்டவர் அவர்களுக்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, எதுவும் உங்களை மேற்கொள்ளாது. முயற்சியை கைவிட்டு விட வேண்டாம். ஆமென்.